எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐயோ, எங்க அக்கா தங்கச்சிலாம் ஒரு ஆளை கூட காணுமே. என்ன எல்லாரும் வீட்டுல தூங்க போட்டு வந்துட்டீங்களா? இருந்தாலும் அங்க பாருங்க, ஒரு பத்து பேராவது வந்திருக்கீங்களே, ரொம்ப நிம்மதி. ஆமா, இங்க இருங்க, இருக்கிறதுலே உங்க கூட்டம் தான் அதிகமா இருக்கு. ஆனா இருந்தாலும் அக்கா தங்கச்சி நீங்களாம் நல்லா சேர்ந்து கை தட்டுங்க. ஆமா, விட்டே கொடுக்க கூடாது. நம்ம என்னைக்கா இருந்தாலும் நம்ம தான் ஃபர்ஸ்ட், சரிங்களா? ஓ, உங்களையும் கேட்கணுமா? தப்பா எல்லாம் இருந்தாலும் ஒத்துக்கிறேங்க. ஆமா, அப்படி சுத்தி சுத்தி அப்படி இளைஞர் பட்டாளமா நிக்கிறீங்க. ஏன் உங்க ஆளுகள் நின்னுகிட்டு இருக்காங்க அப்படி? சரி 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 சரி. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினைப்பே கொள்ளுது. நீ எந்த ஊரு என்ன பேரு எனக்கு தெரியல, உன்னை கண்ட நானும் இப்போ பேசிடத்தான் வழி இல்ல. இந்த ஒரு திருவிழாக்கு நீங்கெல்லாம் எதுக்கு வந்தீரோ? ஆத்தி ஆத்தி என்ன தாகை பிடிக்க மச்சா கனவு கண்டீரோ? மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் ஒன்னா பத்தி நினைப்பே கொள்ளுது. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் ஒன்னா பத்தி நினைப்பே கொள்ளுது. நீ எந்த ஊரு என்ன பேரு எனக்கு தெரியல, உன்னை கண்டு நானும் இப்போ பேசிடத்தான் வழி இல்ல. இந்த ஒரு திருவிழாக்கு எதுக்கு வந்தீரோ? என்ன தாகை பிடிக்க கனவு கண்டீரோ? இந்த ஒரு திருவிழாக்கு எதுக்கு வந்தேனோ? என்ன தாகை பிடிக்க கனவு கண்டீரோ? மாமானே மச்சானே மாமானு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினைப்பே கொள்ளுது.
எதிரே வந்து நின்னா முள்ளுக்கடி போல நான் தலை குனிவேனே. மல்லு வெட்டி கட்டி மேல புள்ள குட்டி பெத்து தர என்னென்னவோ மனசுக்குள்ள கனவு கண்டேனே. மாமான்னு மச்சானு மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினைப்பே கொள்ளுது. ஆமோ ஏன் கடைசி வர நீதான் எனக்கு ஒளி கட்ட, இந்த மடச்சியோட மனசுக்குள்ள மணி அடிக்குதையா. உன் மடியில தான் எனக்கு மட்டும் இடம் கொடுத்தா, உங்க பிடியில தான் நானே இருக்க காத்து கிடக்கிறேன். உலகமே ஒன்னா என்ன, எதுத்த நின்னா என்ன, உனக்கு ஒண்ணு நான் ஏன் உசுர கொடுப்பேனே. மனசுல நானும் மாறேன், விலகி தனியும் போற, புரிஞ்சுக்கடா உனக்கு தாயா இருப்பேனே. மாமானு மச்சானு மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினைப்பே கொள்ளுது. நீ எந்த ஊரு என்ன பேரு எனக்கு தெரியல, உன்னை கண்டு நானும் இப்போ பேசிடத்தான் வழி இல்ல. இந்த ஒரு திருவிழாக்கு எதுக்கு வந்தேனோ, என்ன தாங்கை பிடிக்க கனவு கண்டீரோ. இந்த ஒரு திருவிழாக்கு எதுக்கு வந்தேனோ, என்ன தாங்கை பிடிக்க கனவு கண்டீரோ. என்ன தாங்கை பிடிக்க கனவு கண்டீரோ. என்ன தாங்கை பிடிக்க நீங்க எல்லாம் கனவு கண்டீரோ.